ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொள்ளு சூப்பு தான் செய்ய போகிறோம். நான் கொள்ளு 8 மணி நேரம் கை ஊற வச்சுருக்கேன். அது குக்கரில் போட்டு வச்சுருக்கேன். பூண்டு 8 பல் நறுக்கி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் 10 வெங்காயம் அது நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை தட்டி வச்சுருக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி போட்டுக்கலாம் கட் பண்ணி. ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் தட்டி வச்சுருக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயம், கல்லுப்பு, தண்ணி. இதுக்கு 3 கப்பு நான் ஊற்ற போகிறேன். 5 விசில் வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது வேக வச்சுக்கலாம். இப்போ பாதி எலுமிச்சை பழம் பிழிஞ்சிக்கலாம். கொள்ளு சூப்பு ரெடி. அதுக்கு சிமினி கொள்ளு சூப் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சிம்லி செஞ்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் ரெசிபி. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ சந்திக்கலாம். பாய்.